Atharvaa Murali மற்றும் Nimisha Sajayan நடித்த D N A திரைப்படம் காதல் தோல்வியால் வழிமாறும் ஒரு இளைஞனின் வாழ்க்கையில் நிகழும் அதிர்ச்சியான திருப்பங்களை உணர்வுபூர்வமாக சொல்லும் ஒரு முயற்சியாக அமைகிறது. தம்பியின் திருமணத்தை தடுக்க நேர்ந்த அதர்வாவின் குடிப்பழக்கத்தைச் சரிசெய்ய மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்பப்படுகிறார். பின்னர் மனமாற்றமடைந்த அவர் வீடு திரும்பி நிமிஷாவை பெண் பார்க்க செல்கிறார். நிமிஷாவின் மனநலப் பிரச்சனையை அவரது குடும்பம் மறைத்து திருமணத்தை ஏற்பாடு செய்கிறது. ஆனால் உண்மை வெளிவரும் தருணத்தில் அவளது வேதனையைக் கண்டு அதர்வா அவளையே திருமணம் செய்து கொள்கிறார். வாழ்க்கையைத் தொடரும் இவ்விருவருக்கும் ஆண் குழந்தை ஒன்று பிறக்கிறது. ஆனால் அதர்வாவின் குழந்தை மர்மமாக மருத்துவமனையிலிருந்தே கடத்தப்பட்டு வேறொரு குழந்தையை மாற்றமாக கொடுக்கிறார்கள். நிமிஷாதான் பெற்ற குழந்தை அல்ல என்பதை உணர்ந்தாலும் யாரும் நம்ப மறுக்கிறார்கள். சந்தேகமுற்ற அதர்வா தனியாக D N A பரிசோதனை செய்ய அது தன் குழந்தை அல்ல என்பதறிந்து தனது உண்மையான பிள்ளையை தேடுகின்றார். இக்கதையின் முக்கிய அம்சம் உணர்வும் சமூக விமர்சனமும். குழந்தையின்மையால் பாதிக்கப்படும் தம்பதிகள், சமூகத்தில் நிலவும் மூட நம்பிக்கைகள், பெண்களின் மனநலம் என பல விஷயங்களை இயல்பாக காட்சிப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர் Nelson Venkatesan. நடிப்பில் அதர்வா முழுமையாக ஈடுபாடோடு நடித்துள்ளதுடன் Nimisha Sajayan பல காட்சிகளில் அவரை தாண்டி மிரட்டுகிறார். இது என் குழந்தை இல்லை என்ற உருக்கமான வசனத்திலேயே படம் நம்மை சிக்க வைக்கிறது. சேத்தன், பாலாஜி சக்திவேல், ரமேஷ் திலக் உள்ளிட்டவர்கள் தங்களது பாத்திரங்களில் நன்கு செய்துள்ளார்கள். குழந்தையை கடத்தும் பாட்டியின் சிங்கிள் சீன் கூட பயத்தை உருவாக்குகிறது. ஜிப்ரானின் பின்னணி இசை திரைக்காட்சிகளுக்கு உயிரூட்டுகிறது. குறிப்பாக உணர்வுபூர்வமான காட்சிகளில் இசை மிகப்பெரிய பங்காற்றுகிறது. முடிவாக D N A என்பது சாமானிய குடும்பத் திரைப்படம் அல்ல. அதில் மனதை கிளறும் உணர்வுகள், மர்மம் மற்றும் சமூகப் பின்னணியில் எழும் நுட்பமான கேள்விகள் நம் கவனத்தை ஈர்க்கின்றன.